இந்த மாதிரி படங்கள் தான் வேணும் சார் எங்களுக்கு. இது வந்து நீங்க பயப்படவே வேணாம். நம்ம ஏதோ பெரிய படம் ஆப்போசிட்டா ரிலீஸ் பண்ணா கூட நம்ம படம் ஓடும் sir. I assure you that. நான் எதுல வேணா எழுதி தரேன். ஏன்னா நம்மளோட டீமே பெண்கள் டீம் சார். வந்திருக்காங்க பாருங்க என்னோட மகாராணிகள்.
எல்லாருக்கும் ரிலேட் பண்ணுற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறது கஷ்டம். பட் இன்னைக்கு நான் பார்த்த ரெஸ்பான்ஸ் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அவ்வளோ சென்டிமெண்டல் ஆகிட்டு இருக்காங்க, அவ்வளோ எமோஷனல் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக்லி ஏதோ ஒரு வகத்தில் யார் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அவங்க அவங்க லைஃப்பில்.
ம்.
ஸோ ஏன்னா சொல்கிறாங்களே, காசின்னு ஒன்று ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நிறைய விஷயங்கள் வெளியே வரனால ப்ரெஸ்க்கு தெரிஞ்சு போச்சு, பப்ளிக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
பட் அந்த மாதிரி எத்தனை காசி அன்ஐடென்டிஃபைடாக இன்றைக்கி சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அவங்க லைஃப்பில் அதை பாதிக்கப்படும் போது அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு எப்படி நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணும்போது I am very happy to be a part of it. Awareness தான் ஃபஸ்ட், அங்கேருந்து தான் நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அவேர்னஸ் தான் ஸ்டெப் நம்பர் 1.
ம்.
காசின்ற கேரக்டர் மேலே இருக்க ஒரு கோவம்.
ம்.
அவங்க கோவத்தை வந்து நான் வந்து என்னோட எப்படி சொல்கிறது, ஒரு ட்ராஃபியாக தான் பார்க்குறேன்.
ம். ஓகே.
கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணியிருக்கேன், கரெக்டாக நடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அண்ட் இந்த ஸ்டோரி செலக்ட் பண்ணுறதுக்கு நான் பயப்படவே இல்லைங்க.
ம்.
இப்போ நான் இந்த ஸ்டோரி பண்ணலன்னா வேறு யார் பண்ணணும் சொல்லுங்கள், அவங்க வந்து பண்ணட்டும்.
ம். ம்.
At end of the day ஸ்டோரியோட மெயின் பிளாட் என்ன, நம்ம சொல்கிற மெசேஜ் வந்து ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரணும்.
ம். ம்.
என் மூலியமாக ஒரு நல்ல மெசேஜ் எடுத்துகிட்டு போயிட்டு சேர்க்கறதுல வந்து என்றைக்குமே எனக்கு வந்து சந்தோஷம்தான்.
ஓகே. ஓகே.
ஓகேவா? ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு பாலாவுக்கு வந்து நல்லா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குப்பா, இல்லை நல்லா நடிக்கிறான்ப்பா யாராவது சொன்னால் அதுவே எனக்கு சந்தோஷம்.
ம். ம். ம்.
I don't அப்புறம் இந்த மெசேஜ் போய் சேர்ந்தா சந்தோஷம்.
okay. ம்.
இந்த ரெண்டு விஷயம் தான்.
ஓகே.
I don't expect anything else back.
Okay. ம்.
நான் என்ன சொல்லுவேன்னா, நம்மளோட பாதுகாப்பு நம்ம கையில தான் இருக்குது.
ம்.
ஸோ அதனால நான் மற்றவங்கள ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் எப்பயுமே வந்து நம்மளோட சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். நான் நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம்.
ம். ம்.
ஆனால் என்ன சொல்கிறது, எப்பயுமே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ரெண்டு கண் மட்டும் கிடையாது, நம்மளோட நெற்றி இதுவும் வந்து எப்பயும் ஓப்பனாக இருக்கணும் கேர்ளாக இருக்கக்குள்ளே.
ம். ம்.
அப்போ தான் நம்மளுக்கு அறியாத விஷயங்கள் கூட நம்மளுக்கு அந்த கண் மூலமாக தெரியும் அப்படிங்கிறது.
ம்.
ஸோ அது உண்மையான விஷயம். ஸோ அதனால் எப்பயுமே நான் அலர்ட்டாக இருப்பேன். ஏன்னா என்னோடய காலேஜ் லைஃப்லேருந்துமே நான் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கிற ஒரு ஆள் தான்.
ம்.
ஸோ அதனால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்போலேருந்து லேர்ன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஆட்கள்லாம் கையில் கிடச்சிட்டா இதுதான் சான்ஸ்னு ஏறி மிதிச்சுட்டு மிதி மிதி மிதின்னு மிதித்து அவன் உயிரே எடுத்துருவேன் நான்.
உலகத்துல இது மாதிரி ஆண்களை வச்சு எப்படி பெண்கள் வந்து வாழ்வாங்க? எப்படி சமுதாயத்துல வந்து பெண்களை வச்சு நம்ம குழந்தைங்களை எப்படி வச்சுப்போம்? ஆண்கள் வந்து இவ்வளோ குருமா இருந்திருக்க, உன்னை பார்த்தா எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது. நீ செஞ்சது ரொம்ப தப்பு. நீ என்ன இருந்தாலும் இந்த படத்துல வந்து படம் இருந்தாலும் இந்த மாதிரி ஆண்களை வந்து நம்ம ஒண்ணுமே விடக்கூடாது.
அக்கா, படம் காது.
என்ன கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாரையும் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க சார்.